அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த நாளில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், நம்முடைய நேரத்தை சிறப்பாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அல்லாஹுவோட நம்ம நெருங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் நம்ம எல்லோருக்குமே இப்போ ரொம்ப ரொம்ப நெருக்கடியான நேரமாக தான் இருக்குது இல்லையா? ஒரு வேலை செய்ய போவோம், இன்னொரு வேலை கூடுதலாக வரும். அப்போது அமல்களை பற்றி நம்ம நினைக்காம எந்த வேலை நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்குதோ அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடுறோம். ஆனால் அமல்களை எல்லாத்தையுமே நம்ம நிறுத்திடுறோம், அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நமக்கு மரணமும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக தான் இருக்குது. நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். நமக்கு இன்னும் நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம ஒரு நாளைக்கு அமல்கள் செஞ்சுக்கலாம், இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் நம்ம சாதிச்சு முடிச்சுட்டு நம்ம அமல்கள் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தையும் கொடுக்க மாட்டான், அதுக்கான நேரமும் நமக்கு இருக்காது. எனவே ஒவ்வொரு நாளும் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கறது ஒரு மறுபிறவி தான். அதனால தான் காலையில் எழுந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லிடணும். அதுக்கே அல்லாஹ் தாலா நமக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பான், நிறைவான பரக்கத்தையும் நமக்கு கொடுப்பான். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்டது நியாமத்து தான். அந்த நாளை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அமல்களை நம்ம செய்யணும். நம்ம நிறைய வேலைகள் செய்கிறோம், நிறைய சாதிக்கிறோம், ஆனால் அமல்களில் நம்ம குறைவாக தான் நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு அமலை நான் அதிகப்படுத்திட்டேன் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையில் ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு அமல்களையும் நம்ம அதிகப்படுத்த அதிகப்படுத்த அல்லாஹ் நமக்கு நிறைவான வாழ்க்கையை தருவான். எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையும். எல்லாருமே நம்மளை கண்ணியமாக பார்ப்பாங்க. அல்லாஹ் தாலா நம்ம கேட்காமலே எல்லா நியாமத்தையுமே நமக்கு கொடுப்பான். நீங்கள் ஒரு தேவைக்காக தான் ஒரு அமலை தொடர்ந்து செய்வீங்க, ஆனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அல்லாஹ் பரக்கத்து செஞ்சுருப்பான். அதனால் அமல்களை அதிகப்படுத்துங்க. அதுவும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில நீங்கள் கூடுதலான அமல்களை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு ரசூல்லாவும் அல்லாவும் சொன்ன பிறகு நம்ம அதை சிறப்பாக மாற்றிக்க முயற்சி பண்ணணும். அப்படி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இன்றைக்கி ஜுமாவுடைய தொழுகையை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுட்டு அதே இருப்பில் யாரிடத்திலும் நீங்கள் பேசாமல் இந்த ஒரே ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் முந்நூறு தடவை நீங்கள் தஸ்பீக செஞ்சுட்டு அதற்கு பிறகு ஒரு சஜிதா செய்துட்டு அந்த சஜிதாவில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே கேளுங்க. இந்த அமலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஸஜ்தாவிலிருந்து தலையை உயர்த்துவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய அந்த தேவையை நமக்கு பரிபூரணமாக நிறைவேற்றி தந்து விடுவான் அப்படிங்கிறது தான். எனவே யாராவது அவசர தேவையில் இருக்கீங்க அல்லது பெரிய ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஜுமாவுடைய தினத்தை பயன்படுத்தி இந்த அமலை செய்யுங்க. கட்டாயம் இது ஜுமாவுடைய தினத்துல தான் செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு அதே இருப்பில் யாரிடத்திலும் பேசாமல் இந்த ஒரு அமலுக்கு நீங்கள் ஒரு பத்து நிமிடம் நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் கூட இன்று அசருக்குள்ளே உங்களுக்கு கபூல் ஆகிரும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த அமலை நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படிப்பட்ட அந்த ரொம்ப ஸ்பெஷலான அமல் என்ன அப்படின்னா அதுதான் சிறந்த ஒரு திக்ரு. இந்த திக்ருல எல்லாமே இருக்குது. அல்லாஹ் தஆலா எதை கொண்டு கேட்டால் நமக்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த திக்ருல இருக்கு. அந்த திக்ரு என்ன அப்படின்னா அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹ்வே நீதான் என்னுடைய ரப்பு. இந்த ஒரு வார்த்தைக்கு தான் அல்லாஹ் அப்படியே மயங்குறான். இந்த வார்த்தையை சொன்னா அல்லாஹ் நமக்கு எதை கேட்டாலும் தருவான். அடுத்தது லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இது இருக்கிற திக்ருல தலைமையான திக்ரு. இந்த ஒரு களிமா மட்டும் நம்முடைய நாவல இருந்தா போதும், இரு உலகத்திலையும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியா இருக்க முடியும். அடுத்தது யா ஹையூ யா கையூம், உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இதுதான் இஸ்முல் ஆலம். இந்த வார்த்தையை சொன்னா அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை கூட மறுக்கவே மாட்டான். அடுத்தது பிரஹ்மதிக்க அஸ்தகீசு, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடமே உதவி தேடுகிறேன். இது எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன், இதை நான் ஓதுறேன், உன்கிட்டயே நான் உதவி கேட்குறேன். ஏன்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இல்லை அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியாது, எந்த அமல் செய்யறதுக்கும் நமக்கு சக்தி இருக்காது. அல்லாஹுவை நினைவு கூறுறதுக்கு கூட அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட மனசை அல்லாஹ் நமக்கு தருவான், அதற்கான நேரத்தையும் நமக்கு தருவான். எனவே அற்புதமான வார்த்தைகளை, அற்புதமான சொற்களை கொண்டு அல்லாஹுவை மயக்கக்கூடிய அற்புதமான களிமா அப்படின்னு சொல்லலாம். இந்த அழகான வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் முந்நூறு தடவை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகளை கேளுங்க, சஜிதாவில் கேளுங்க. சஜிதாவில் இருந்து தலையை உயர்த்தும் முன் அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஆசைகளை கபூலாக்கியிருப்பான். ஆமீன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் இதை ஓதி பலனடையட்டும். மேலும் நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் எல்லோருக்குமே ஒரு ஆரோக்கியமான ஒரு அறிவிப்பை நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம தயாரிப்பில் வரக்கூடிய சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இப்போது ஒரு நல்ல ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு கிலோ உங்களுக்கு ஃப்ரீயாக தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தயாரிப்பில் படு வேகமாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அதுதான் நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு. இதுவும் உங்களுக்கு நூறு கிராம் ஃப்ரீயாக வரும். எனவே ஆரோக்கியமாக அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இப்போவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய தயாரிப்பு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா ஒரு தடவை பயன்படுத்தக்கூடியவங்க கட்டாயம் நம்முடைய தயாரிப்புகளை திரும்ப வாங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.